இப்போ வந்து நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தருக்கு வந்து தேன் எடுக்கிறோங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சீல் பண்ண அடைய பார்த்து எடுத்துக்கணுங்க. இதில் வந்து வாட்டர் மாய்ச்சர் கம்மியாக இருக்குங்க. அவர் கஸ்டமர் பேர் என்ன, ராஜஜெயச்சந்திரன், கொட்டாரம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கொட்டாரம்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் ஆர்டர் பண்ணியிருக்காருங்க. அடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு சைடுமே இருக்கணும். இது வந்து ரெண்டு சைடுமே இருக்குங்க. ரெண்டு சைடுமே அறுத்து எடுக்கணும். அப்போ தேன் இந்த மாதிரி வந்து தேனில் வந்து பெட்டியிலேருந்து எடுக்கும்போது அடை வந்து சீல் பண்ண பின்னாடி எடுத்தோம்னா தேன் வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. வாட்டர் மாய்ச்சர் கம்மியாக இருக்குது. தேன் வந்து நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து எந்த வகையிலும் வந்து நம்ம கைப்படாது. இதில் வந்து தேனில் வந்து நம்ம கையில் புழிஞ்சு எடுக்கிறத வேறு எதுவும் கிடையாது. கைப்படாமல் நம்ம மிஷினில் போட்டு சுற்றி எடுக்கிறோங்க. தேன் பார்த்திங்கன்னா கையில் பட்டதுனால நம்ம சாப்பிட்டு பாட்டில் வச்சோம்னாக்கா எச்சில் பட்டதுனாக்கா புளிப்பு வருங்க. அதனால் அடையை திருப்பி போட்டு சுற்றணுங்க. தேன் வந்து ரெண்டு பக்கம் இருக்குங்க. அடையை திருப்பி போட்டு சுற்றினா தான் தேன் வருங்க. தேன் சைடில் ட்ரம்மில் அடிக்கும் பாருங்கள், எப்படி அடிக்குன்னு பாருங்கள். சுற்றும் போது காட்டுறேன். சைடில் வந்து அடித்து அப்படியே கீழே இறங்கிக்குங்க. கீழே வந்துடுச்சு பார்த்தீங்களா. நம்ம ரெண்டு பேரையும் போட்டு சுற்றினோன்னா ஒரு 500 கிராம் வருங்க. 500 கிராம் வந்து அது கீழே அடையினுடைய கீழ் பகுதியில் வந்துடுது. அப்புறம் எடுத்து நம்ம அதன் இதில் ஊற்றிக்கணுங்க. ஊற்றிங்க, இல்லைன்னா அடுத்தது வந்து முட்டிக்கு. தேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து எள்ளும் முருங்கையும் கலந்து வந்த தேன். இது சுத்தமாக பன்னீர் மாதிரி இருக்குங்க. அந்த நம்ம கத்தியில் அறுத்து எடுக்கும்போது அதில் வர்ற 1 2 மிளகு பிசிறு வந்து நிற்குங்க. கடைசியில் தெரியும் பாருங்க, அதையும் நிற்கும்போது அந்த மாதிரி வரும். அது ஒரு சைடு அறுத்து வச்சா ரைட். அறுத்து போடணும். அறுக்காமல் போட்டோம்னா தேன் வெளியில் வராதுங்க. நல்லா வந்து நம்ம ரெண்டு சைடும் அறுத்துட்டு போடணும். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா தேன் வச்சு நல்லா சீல் பண்ணி நம்ம பெட்டிலேயே ரொம்ப நாள் இருந்ததுங்க. பெட்டியில் வந்து அதிக நாள் இருந்தது அப்படின்னாக்க இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் கலரில் வருங்க தேன். பூவை பொறுத்தவரை அடையினுடைய கலர் மாறுங்க. சூரியகாந்தியில் வந்து எல்லோ கலர் வரும். எள்ளு வந்தது அப்படின்னாக்கா சிசிஎம் எள்ளு வந்தது அப்படின்னாக்கா கொஞ்சம் ரெட் கலரில் டார்க் ரெட்டாக வரும்.
சுற்றும் போது சைடில் அடித்து கீழே இறங்கிடுதுங்க. அது வந்து நிறைய பேருக்கு வந்து தேன் வந்து எப்படி கீழே சைடில் அடித்து வர்றது தெரியறதில்லை அப்படிங்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்டர் வந்து நம்ம வடிவமைச்சு வச்சுருக்கிறோங்க. இந்த மாதிரி தான் அடிக்குதுன்னு வந்து கண்ணில் பார்த்துட்டாங்கனாக்கா டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரி வடிவமைச்சிருக்கிறோம். இது வந்து 2 அடை போட்ட உடனே நம்ம வடிச்சுக்கணுங்க. அப்புறமா அடுத்த ராட்டு வந்து ரெடியாக அறுத்து எடுத்துக்கணும். இது வந்து நம்ம ஒரு சில கஸ்டமர் வந்து சும்மா சாம்பிளுக்காக 1/4 கிலோ 100 மில்லி அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குற கஸ்டமர் முதல் டைம் வாங்குறவங்களுக்கு அந்த மாதிரி கேட்பாங்க. ஏன்னா சாம்பிள் வாங்கி பார்த்துட்டு நல்லா இருந்ததுனா தான் திரும்ப அந்த கஸ்டமர் வாங்குவாங்க. அதனால் எடுத்தோன்னே அதிக ரேட் கொடுத்து அவங்க எந்த ஒரு கஸ்டமர் தேன் வாங்க மாட்டாங்க. எல்லாமே சாம்பிள் 100 மில்லி வாங்குவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ 1 கிலோ வாங்குவாங்க. அப்புறம் அப்போ அவங்க சொந்த பந்த நண்பர்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க பக்கெட் கொண்டு வந்துடுவாங்க. சில்வர் பக்கெட் கொண்டு வந்து அதில் 10 கிலோ 20 கிலோ அந்த மாதிரி மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. மொத்தமாக வாங்கிட்டு போய் அவங்க கொண்டு போய் அங்கே பிரித்து எடுத்துக்குவாங்க. நம்ம கண்ணாடி இப்போ பாட்டிலில் வாங்கிட்டு போயிடுவாங்க. கூட வந்து பக்கெட்டில் தேன் கொண்டு போயிட்டு கண்ணாடி பாட்டிலும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க அங்கே போய் வீட்டில் போய் ஊற்றி வச்சுக்குவாங்க. இதில் தேன் இறங்குது பாருங்கள். 6 ரேட்டு எடுத்து வச்சு 1 கிலோவுக்கு மேலே இவர் ஊற்றிடுங்க. திரி போடணுங்க. திரி போடாத 2 பக்கம் இருக்கிற தேனும் வரும். தேன் வந்துருச்சு பாருங்கள். கீழே முட்டிடுச்சு, நீ ஊற்றிங்க, தேன் வராது. கீழே முட்டுச்சுன்னா தேன் வராது. ஃப்ரீயாக சுற்றணும், அப்போ தான் தேன் வரும். முட்டுச்சு அப்படின்னாக்கா தேன் வராது. தாராளமாக 1 கிலோ வந்துடுங்க. இந்த கத்தியில் அறுக்கும்போது அந்த வர்ற மெழுகு பிசுறு பார்த்திங்கன்னா இருக்குது, பீ வேக்ஸ் அப்படிங்கிறது நம்ம அந்த மெழுகு. இப்போவுமே பார்த்திங்கன்னா தேன் மெழுகு வந்து இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. வெள்ளையாக வந்து இந்த மாதிரி இருக்குது. தேன் வந்து எப்போவுமே தேன் மெழுகுக்குள்ளே தான் இருக்குது. நீ பாட்டில் ஊற்றிக்குங்க, கீழே எடுத்து வச்சுருங்கம்மா. அது ஒன்று முடிஞ்சதெல்லாம். இன்னும் கன்னியாகுமரி பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி, மார்த்தாண்டம், நாகர்கோயில்கள்லாம் தேனீ வளர்ப்பாளர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து அங்கெல்லாம் பக்கத்துலேயே அவங்க ஊர்லேயே நிறைய தேன் எடுக்கிறவங்க இருக்காங்க. இருந்தாலும் அங்கெல்லாம் வாங்காமல் இங்கே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி அவங்க வாங்குறாங்க. பாட்டில் நிறைய ஊற்றிருங்க.
50 கிராம் எக்ஸ்ட்ரா வரும், 50 கிராம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க. நம்ம வந்து சீசன் டைமில் வந்து நல்லா தேன் வச்சுது அப்படின்னாக்கா நம்ம தாராளமாக கொடுக்கலாங்க. நம்ம வந்து 2017 பார்த்திங்கன்னா பெட்டியை காப்பாற்ற முடியாமல் ஒரு 50 பெட்டிக்குள்ளே தான் காப்பாற்ற முடியுது. அந்த மாதிரி கஷ்ட காலமெல்லாம் வந்ததுன்னா நம்ம எங்கே போய் கணக்கு பார்க்குறதுங்க. இயற்கையாக மழை பெய்யணும், நல்லா செல்வாக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து தாராளமாக ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. நான் அந்த டைம்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து பாட்டெல்லாம் அடைச்சி இப்போ 550 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறது ஏன்னா அன்றைக்கி 1000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அந்த வருஷத்தில் அன்றைக்கி சப்போர்ட் பண்ணாங்க. கழுத்தளவு ஊற்றிடுங்க. ஓகே, பார்த்திங்கன்னா 1070 கிராம் வருது. நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கட்டுமே.
7.
பார்த்திங்கன்னா சாம்பிள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொடுக்குற கஸ்டமர் கொடுக்குறோம்னா அந்த தேன் வந்து எப்படி ஆகுது என்ன ஆகுது அப்படிங்கிறது வந்து தெரியாது. ராகணி அப்படிங்கிறனால ஒவ்வொரு தோட்டத்தில் ஒவ்வொரு ஏரியாவில் எடுக்கிறது வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு இதை போட்டு சாம்பிள் எடுத்துக்கிறோங்க. சாம்பிள் வந்து ஊற்றி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இந்த சாம்பிள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம் இருக்குங்க. ஒரு பார்த்திங்கன்னா பேர் ஒரு வருஷத்துக்கு இது வந்து இருக்குது நம்மக்கிட்ட. ஏன்னா ஒரு சிலர் தேன் வாங்கிட்டு போயிட்டு பார்த்திங்கன்னா தேன் நெல்லி செய்கிறக்காக வந்து பிஞ்சு நெல்லிக்காயில் தேனில் ஊற போட்டுருவாங்க. அது நுரை வந்து நீர்த்து போகுங்க. அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது என்ன பிரச்சனையாச்சு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு அது தெரியாதுங்க. அதனால் அதை வந்து நம்ம ஒரு சாம்பிள் வச்சுட்டோம்னாக்கா அது என்ன பிரச்சனை வருதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். டேப் இப்படி குறுக்கே மட்டும் ரிங்கு மாதிரி ஒட்டிடுங்க. என்ன பார்சல்லெல்லாம் தூக்கி போடுவாங்க, அதெல்லாம் நல்லா டைட்டாக இழுத்து ஒட்டிடுங்க. ஏன்னா பார்சல் அனுப்புறது பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனைங்க. எப்படி இருந்தாலுமே லப்பர் பாட்டில் உடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த லப்பர் பாட்டிலே உடச்சி போடுறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கெட்டி அட்டைப்பட்டை போட்டு நம்ம செல்லோ டேப் போட்டு சுற்றி நல்லா நீட்டாக பேக் பண்ணி அனுப்ப வேண்டியதாக இருக்குது. பார்சலில் பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் வருங்க. பார்சல் வந்து மாற்றி பக்கத்து வீட்டில் கொடுத்துருவாங்க, உடச்சி போடுவாங்க, பார்சல் வர்றதுக்கு டிலே ஆகு, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பொறுமை காத்து வாங்கிக்கணுங்க. பட் எந்த பாதிப்பானாலும் அதுக்கு நாங்கள் பொறுப்புங்க. தேன் வந்து மிஸ் ஆனாலும் இப்போ எப்படியாவது பார்சலை கொண்டு வந்துடுவோம். இல்லை அப்படின்னாக்கா தேன் வந்து உடஞ்சி போயிட்டாலும் நம்ம வேறு பார்சல் அனுப்பிடுவோங்க. குரியரில் வந்து புதுசாக வர்ற பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அது சில தவறுகள் வந்து இயற்கையாக நடக்கிறதாங்க. அதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த லேபிள் ஒட்டியாச்சுங்க. லேபிள் ஒட்டிட்டு மேலே வந்து செல்லோ டேப் ஒட்டிடுவோம். மேலே டோட்டல் வெயிட் பார்த்திங்கன்னா 150 இருக்குது. அந்த அட்ரஸ் மார்க் இருக்கலாம். மேலே பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிடுறோம். 4 பக்கம் 4 மார்க் போட்டுருவோம். அதை பார்த்து எடுத்துக்கலாங்க. ஓகே, வேலை முடிஞ்சுதுங்க. இது பார்சல் வந்து இன்றைக்கி அனுப்புகிறேங்க. ஓகே.